வன்னியர் சமூகத்தவரை இழிவா பேசுறவனுக்கு இடைநீக்கம் மட்டும்தான் தண்டனையா கலங்கம் விளைவித்தவன கலகம் செய்தவன கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டாமா நேற்று முன்தினம் தஞ்சாவூர் மாவட்டம் அணைக்கரை பகுதிக்கு அருகாமில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல அரசு பள்ளி ஆசிரியர் வெக்கக்கேடு ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் வெட்ட வெளியில வன்னிய பிரஞ்சபுதாயத்தை கொச்சையா பேசுறா இழிவா பேசுறா இவெல்லாம் ஆசிரியர் தகுதி தேர்தலில் எப்படி தேர்ச்சி பெற்றான்னு தெரியல அநாகரிகரமா அறிவடுத்தத்தக்க வகையில பேசுறான் இவள வன்மத்தை வச்சுக்கிட்டு இவன் வகுப்பறைக்குள்ளார மீண்டும் நுழையலாமா இவள அழுக்க வச்சுக்கிட்டு தொடரலாமா இடைநீக்கம் பண்றீங்களே பணியை பறித்து கைது செய்து சிறையில் சரியான சரியான நியாயமா நியாயமா இப்படி நடக்கிறதான வகுப்பறையில எவ்வளவு காழ்ப்புறச்சியோடு வன்யமானவனை எதிர்காலத்தை சீர்குலைக்கக்கூடிய நோக்கத்தோடு செயல்படுவான் அதை சிந்தித்து பார்க்க வேண்டாமா அரசு இவன் மீது எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்து அவனுடைய ஆசிரியர் பணியை பறித்து அவனை கைது செய்து